திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் இராமேஸ்வரம் தலத்தில் வானோர் வழுத்து அப்படின்ற பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடல்களில் பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு சேர்த்து எழுதுனதை பாடுவோம். பெரிய பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நான் எந்த பாடசாலையிலையும், அதாவது இந்த தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் அப்படின்ற கிளாஸ்லாம் போய் நான் படித்தது கிடையாது. இறைவனுடைய அருளால் எனக்கு தேவாரம் திருவாசகம் படிக்க மாணிக்க வாசகரும் ஒரு யூடியூப் மூலம் ஒரு குருவாண்ட படித்தேன்.
சத்தமாக பேசு.
அதையெல்லாம் நம்ம பாடுறதுக்கு தெரிஞ்சிருந்தோம். ஆனால் இந்த திருப்புகழை நான் எங்கேயும் படிக்கலை. நேரடியாக முருகப்பெருமானுடைய அருளால் எடுத்து படித்து உங்களுக்கு போடுறேன். அதையும் அன்னைக்கு அன்னாடம் அவர் எடுத்து கொடுக்குற பாடலை தான் பாட வைக்கிறாரு. ஆகையினால் இந்த திருப்புகழினுடைய மகத்துவத்தை அறிஞ்சு அனைவரும் திருப்புகழ் பாடுங்க, பலனடைங்க. வாங்க இப்போ நம்ம பதிவத்தை பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். முதல்ல பிரித்து எழுதுறது. வானோர் வழுத்து உனது பாதார பத்ம மலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே, மானார் வலைக்கண் அதிலே தூளி மெத்தையினில் ஊடே அனைத்து உதவும் அதனாலே, தேனோ கருப்பில் எழுபாகோ இதற்கு இணைகள் ஏதோ எனக் கலவி பல கோடி, தீராமயக்கினோடு நாகாம படத்தில் ஏழு தீராமயக்கினோடு நாகா படத்தில் எழு சேறு ஆடல் பெற்று துயர் ஒழியேனோ, மேல்நாடு ப பெற்று வளர் சூர அதிபர்க்கு எதிரின் ஊடு ஏகி நிற்கும் இரு கழலோனே. மேகார உக்ர பரிதான் ஏறி வெற்றி புனை வீரா குரச்சிறுமி மணவாளா. ஞானாபரர்க்கு இனிய வேத ஆகம பொருளை நானாது உரைக்கும் பெரியோனே. நாராயணர்க்கு மருகா வீறு பெற்று இலகு ராமேஸ்வரத்தில் உரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். தேவர்கள் போற்றுகின்ற உன்னுடைய திருவடி தாமரைகள் மீது பணி செய்யும் வகையை உணராமல்
மான்விழிய
மான் விழியரான விலைமாதர்களின் கடைக்கண்ணில் பட்டு பூந்தாதுக்கள் நிறைந்த மெத்தையில் அணைத்து பெறும் அந்த நிகழ்ச்சியில்
நிகழ்ச்சியால் நிகழ்ச்சியால்
தேன்தானோ கரும்பிலிருந்து வரும் சர்க்கரை கட்டியோ இதற்கு சமமான இன்பம் ஏதேனும் உள்ளதோ என்று கூறி பல கோடிக்கணக்கான புணர்ச்சிகளை அடங்காது மோகத்தோடு பாம்பின் படம் போன்ற சேற்றில் விளையாடுதலால் நான் அடைந்துள்ள துயரத்தை விளக்க மாட்டேனோ? மேல் நாடாகிய விண்ணுலகத்தையும் போரில் வென்று அடைந்து மேம்பட்ட அசுரர்கள் தலைவனான சூரனின் எதிரே போரில் புகுந்து நின்ற இரண்டு திருவடிகளை உடையவனே. மயில் என்னும் உக்கிரமான வாகனத்தில் ஏறி அமர்ந்து வெற்றி பெற்ற வீரனே, குரப்பெண் வள்ளியின் கணவனே, ஞான பரம்பொருளாகிய சிவபெருமானுக்கு வேத வேத ஆகமங்களை பொருளை தயங்காமல் உபதேசித்து ஒப்பற்ற பெரியோனே, திருமாலுக்கு மருகனே, சிறப்பு பெற்று விளங்கும் ராமேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? ஞான பொருளாகிய சிவபெருமானுக்கு வேத ஆகமங்களை பொருளை தயங்காமல் உபதேசித்து ஒப்பற்ற பெரியோனே அப்படின்றாரு. மயில் என்னும் உக்கிரமான வாகனம். நாம் மயிலை மென்மையாக சொல்கிறோம், ஆனால் முருகப்பெருமான் ஏறி வர்ற மயில் அவ்வளோ ஒரு தேக வலிமை கொண்டதாகவும் அவ்வளோ ஒரு திடகாத்திரமாகவும் இருக்கும். மயில் என்னும் உக்கிரமான வாகனத்தில் ஏறி அமர்ந்து வெற்றி பெற்ற வீரனே. அருமையான பாடல். நம்ம ஏன்னா நேரில் பார்த்தோமா, இப்போ அருணகிரிநாதர் சொல்லும்போது நமக்கு அதெல்லாம் அப்படியே நம்ம கண்ணில் அப்படியே திரையில் ஓடுது பாருங்க, எந்த மாதிரியான மயில் வாகனத்தில் முருகன் ஏறி வராருன்றத.
மேல் நாடாகிய விண்ணுலகத்திலையும் விண்ணுலகத்திலையும் போரில் வென்று அடைந்த மேம்பட்ட அசுரர்கள் தலைவனான சூரனின் எதிரே போரில் புகுந்து நின்று இரண்டு திருவடிகளை உடையவனே. ஏன்னா நாம் பன்னிரு என்ன சொல்கிறோம்,
கைகள் தோள்கள் தோள் தோள்கள்
ஆறு முகங்களும் பன்னிரு தோள்களும் எல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது முருகருக்கு திருவடி மட்டும் ரெண்டு திருவடி தான்.
ஆனால் திருவடி மட்டும்
ஏன்னா திருவடியை இப்போ இருபது திருவடி இந்த சேர்த்து நம்மளால் காய கையில் பிடிக்க முடியுமா? கிடையாது. ஆகையினால திருவடி ரெண்டே ரெண்டு தான். நம்ம அப்படி போய் அப்படி அந்த திருவடியை பற்றி கொள்ளணும்னு இரண்டு திருவடியை மட்டும்தான். அதுக்காக சொல்கிறார், இரண்டு திருவடிகளை உடையவனே. அவர் நம்மளை ஓடி வந்து காக்கணுன்றதுக்காக பன்னிரு கைகள் பன்னிரு தோள்கள் கொண்டவர், ஆறு முகங்கள் எல்லா திக்கிலையும் பார்க்கக்கூடியவர். ஆகையினால இப்போ திருவடிகள் மட்டும் இரண்டே இரண்டு, பக்தர்கள் தேடி அலைய வேணான்னு இரண்டு திருவடிகளை மட்டும் நம்ம சேர்த்து அப்படி இருக்க பற்றிக்கணுன்றதுக்காக அருமையான பதிகத்தை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் கஷ்டமான சூழலில் இந்த மாதிரி மோகத்தில் அலையும் போது நீங்கள் வந்து அடை நான் அடைந்துள்ள துயரத்தை விளக்க மாட்டேனோ, எனக்கு இந்த மாதிரி இந்த துயரத்தை நான் விட்டு ஒழிக்க மாட்டேனா, என்னை நீங்கள் இந்த மாதிரி வந்து காப்பாற்றுங்க அப்படின்ட்டு அருமையான. ஏன்னா நாம் தெரியாமல் ஒரு கெட்ட சூழலில் நம்ம மாட்டிக்கினாலும் முருகப்பெருமானுடைய இந்த திருவடி நம்மளை வந்து காக்கணும்னு அருணகிரிநாதர் அருமையாக நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் பட்டு கெட்டு திருந்தி நல்ல வண்ணம் அருமையான திருப்புகழை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு முருகனுடைய திருவருளால்.
அருள்பட்டுட்டு
அதை நம்ம மு முக்கியமாக கவனிக்கணும். அதுலேயும் அந்த திருப்புகழை பாடும்போது எல்லாரையும் புகழ்ந்து முருகரையும் புகழ்ந்து பாடுவார். இந்த பாடல்கள் சொல்லும்போது தெரியாதவங்க புக் எடுத்து வச்சு பாடினீங்கன்னா இந்த மேலே இருக்கிற சந்தத்தை படிச்சிங்கனாவே தானாக பாட்டு வரும். ஏன்னா சந்தம் இல்லாமல் பாடினீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை சீர் அடங்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால தான தனத்ததன தான தனத்ததன தான தனத்ததன தனதானா, இதை இதை வச்சு நம்ம அப்படி அப்படி படிச்சுக்கலாம். வானோர் வழுத்துனது பாதர பத்ம மலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே. அது மாதிரி இப்போ நம்ம சேர்த்து எழுதுறத பாடுறோம்.
வானோர் வழுத்துனது பாதர பத்ம மலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே. மானார் வளைக்கனதிலேதுளி மெத்தையினி லூடேயனைத்துதவு மதனாலே. தேனோ கருப்பிலெழு பாகோவிதற்கிணைக லேதோ வெனக்கலவி பல கோடி. தீராமயக்கினொடு நாகாபடத்திலெழு சேராடல் பெற்ற துயரொழியேனோ. மேனாடு பெற்று வளர் சூராதிபர்க்கெதிரி நூடேகினிக்கு குமிரு கழலோனே. மேகாரவுக்ரபரிதானே ரிவெற்றி புனை வீரா குரச்சிறுமி மணவாளா. ஞானா பரக்கி பரற்கினிய வேதாகமப் பொருளை நானாதுரைக்கும் ஒரு பெரியோனே. ஞானா பரற்கினிய வேதாகமப் பொருளை நானாதுரைக்கும் ஒரு பெரியோனே. நாராயணர்க்கு மறுகாவீறு பெற்றிலகு ராமேசுரத்திலுரை பெருமாளே. நாராயணர்க்கு மறுகாவீறு பெற்றிலகு ராமேஸ்வரத்திலுரை பெருமாளே. தீராமயக்கினொடு நாகா படத்திலெழு சேராடல் பெற்ற துயரொழியேனோ. மேநாடு பெற்று வளர் சூராதிபர்க்கெதிரி நூடேகி நிற்குமிரு கழலோனே. வானோர் வழுத்துனது பாதார பத்ம மலர் மீதே பணிக்கும் வகை அறியாதே. நாராயணர்க்கு மறு காவீறு பெற்றிலகு ராமேசுரத்திலுரை பெருமாளே. ராமேசுரத்திலுரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த திருப்புகழை அனைவரும் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றிக்குங்க. இந்த திருப்புகழை பாட பாட நல்ல திருப்பங்கள் விளையும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.